Hello friends, welcome to my channel.
இன்றைக்கி ஒரு டேஸ்டான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி விலை மலிவாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸ்லேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாம்ஸ் கிச்சன் பானு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நான் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாணலில் முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கணும். இப்போ இந்த தக்காளியோட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, இதை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா இப்படி கலக்கிக்கலாம். இது ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா தக்காளி வேகணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம ஃபேனில் நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணும். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கலாம். வார வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயத்தை நல்லா சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாம். இதோட ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இது ரெண்டையும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கும், இல்லைன்னா கடுகு கரிஞ்சிடும். சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம்.
இப்போ இந்த கடுகையும் வெந்தயத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வாணல் இப்போ வாணல் வச்சுட்டு வாணல் நல்லா காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் காஞ்சோடனே இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த இதுக்கு ந இந்த ஊறுகாய்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நான் ஒரு கை அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள், இப்போ போட்டுக்கலாம். இது இந்த எண்ணெயிலேயே நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டுங்க இந்த பூண்டு. பாருங்கள், இந்த பூண்டு போட்டோன்னே மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு இந்த பெருங்காயத்தூள் தான் நல்லா மணத்தை கொடுக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஆகும் இல்லைங்களா? பாருங்கள், ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு பூண்டு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன் போட்டுக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. நல்லா மிளகாத்தூள் போட்டு கலக்கிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம் ஏதோ பத்தலைனாலும் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். இந்த நேரத்தில் உப்பு பத்தலைனாலும் காரம் பத்தலைனாலும் போட்டுக்கலாம். இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இது தெறிக்கும், அதனால் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மூடி வச்சிடலாம். ஏன்னா சுற்றி தெறிக்குங்க. அதனால் நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விடலாம். அடிக்கடி திறந்து கலக்கி விடுங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடுகும் வெந்தய பொடியும் போட்டுக்கலாம். போட்டு கலக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி கொஞ்சம் நல்லா சுண்டி வந்திருக்குது. இப்போ கொஞ்சமாக எண்ணெயை காய வச்சு ஊற்றிக்கோங்க. பச்சை எண்ணெய் ஊற்ற வேணாம், காய வச்சு ஊற்றிக்கலாம். இதில் பச்சை எண்ணெய் ஊற்றும்போது சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி காய வச்சு எண்ணெய் ஊற்றும்போது ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் கலந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா கலக்கியாச்சு. கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். டேஸ்டான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா நல்லா எண்ணெய் ஊற்றி நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா எல்லா இடமும் தெறிக்கும். அதனால் சிம்மில் மூடி போட்டு கொதிக்க வச்சோடனே பாருங்கள், நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நிறுத்திடலாம். டேஸ்டான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோம்னா மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.